Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. கூலி படத்துடைய ஷூட்டிங் வெளிநாட்டில் முடிச்சுட்டு ரஜினி சார் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி சென்னை திரும்பி இருந்தார். இந்த படத்துடைய அடுத்த கட்ட ஷெடியூல் இன்று முதல் பார்த்தீங்கன்னாக்கா சென்னையில் எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது இதுதான் வந்து ஃபைனல் ஷெடியூல் ரஜினி சாரோடைய போர்ஷன்ஸுக்கு அப்படின்ற மாரி குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்தது ரஜினி சார் பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு வந்து சென்னை ஏர்போர்ட்டில் இந்த படத்துக்கான ஷூட்டிங்கில் கலந்துட்டாரு. அங்கே செய்தியாளர்களை சந்தித்து பேசும்போது ரஜினி சார் வந்து இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இங்கே சென்னை மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டில் ஷூட்டிங் எடுக்கிறோம், கூலி படத்துக்கான ஷூட்டிங் எடுக்கிறோம், அதுக்கப்புறம் மட்டும் சென்னையில் வெவ்வேறு இடங்கள்ல ஷூட்டிங் எடுக்க போகிறோம். இந்த ஷெடியூலோட என்னுடைய போர்ஷன்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆகுது, அடுத்தது அடுத்த மாதத்தோட ஒட்டுமொத்த ஷூட்டிங் வந்து கம்ப்ளீட் ஆகிடும் அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருந்தார். அவர் பேசின அந்த வீடியோக்கான லிங்கை நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன் தந்திருக்கேன், மறக்காமல் போய் பாருங்கள். அதுலேயும் குறிப்பாக ரஜினி சார் வந்து அதை பேசிட்டு கிளம்பும் போது செய்தியாளர் வந்து அவர் பேசுனது புரிஞ்சுக்காம எப்போ வரைக்கும் சார், அதாவது ஷூட்டிங் என்னைக்கு வரைக்கும் சார் இங்கே எடுக்கிறாங்கன்றத எப்போ வரைக்கும் சார்ன்ற மாதிரி கேட்பாரு. அப்போ ரஜினி சார் ஒரு 3 செகண்டு அப்படியே பாஸ் பண்ண மாதிரி அப்படியே அவர் கொஞ்சம் ஒரு மாதிரியே பார்ப்பார். அது வந்து இன்னைக்கு தலைவரோட ஃபேன்ஸுக்கு எல்லாருக்குமே ஒரு பெரிய ட்ரீட் மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லணும். ஏன்னா ஒரு மாணிக்கம் வந்து பாஷாவாக மாறின தருணம் அப்படின்ற மாதிரிலாம் போட்டு பயங்கரமாக எல்லாருமே அதை கொண்டாடி இருக்காங்க. ரஜினி சார் ரியல் லைஃப்ல அப்படி ஒரு பார்வை, அந்த பார்வையை பார்த்துருக்கும் போது கண்டிப்பாக ரிப்போர்ட்டருக்கு அள்ளு விட்டுருக்கோம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். மறக்காம அந்த வீடியோ போய் பாருங்க. அடுத்தது சன் பிக்சர்ஸ் வந்து அஃபிஷியலாக ட்வீட் போட்டிருக்காங்க. நமக்கு எல்லாருக்குமே பிடித்தமான ஒரு பாடல் ஜெயிலர் படத்துலேருந்து காவாலா சாங். அந்த வீடியோ சாங்கை இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் யூடியூப்ல பார்த்தீங்கன்னாக்கா கலக்கின்னு இருக்கு. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இப்போ அந்த வீடியோ யூடியூப்ல 300 மில்லியன் வியூஸை தாண்டி போயின்னு இருக்கு. ஒரு முக்கியமான ஒரு மைல் ஸ்டோன் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ரஜினி சாரோடைய படத்தினுடைய பாடலில் 300 மில்லியன் வியூஸ் தொடர்றதுன்றது வந்து இதுதான் எனக்கு தெரிஞ்ச ஃபர்ஸ்ட் டைம் நினைக்கிறேன். தப்பாக இருந்தால் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? காவால சாங் இன்னைக்கு நின்று பேசுது யூடியூப்ல 300 மில்லியன் வியூஸை தாண்டி போயின்னு இருக்குனாக்கா அடுத்தது ஜெயிலர் செகண்ட் பார்ட் வேற வருது. நீங்களே முடிவு பண்ணீங்க ஃப்ரெண்ட்ஸ்.